என் செல்ல குழந்தையே, சந்திர தரிசனத்தினுடைய இந்த நல்ல நாளில் என் பிள்ளை உன்னை சந்திக்க உன் வராகியானவள் நான் இப்பொழுது வந்திருக்கின்றேன். என் தங்கமே, சந்திர தரிசனம், அதிலும் மூன்றாம் பிறை தரிசனம் என்பது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு அதிசக்தி வாய்ந்த மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மிகவும் முக்கியமான நாள். என் பிள்ளையே, அதுவும் இன்று இந்த புதன்கிழமையில் வந்திருக்கின்றது. இன்று மாலை 6:30 நீ சந்திரனை தரிசனம் செய்ய வேண்டும். என் பிள்ளையே, சந்திர தரிசனம் செய்யும் பொழுது அம்மா சொல்வது போல 1 ரூபாய் நாணயத்தை எடுத்து தலையில் சுற்றி நான் சொல்கின்ற இந்த இடத்தில் நீ போட்டு விட்டால் போதும். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற மாற்றங்கள் எல்லாமே அதிசக்தி வாய்ந்த அற்புத மாற்றங்களாக இருக்கும். எல்லாவற்றிற்கும் உன் தாயானவள் நான் மிகவும் முக்கியமான பொறுப்பெடுத்து கொண்டிருக்கின்றேன் அல்லவா? அதை இன்று நிறைவேற்றி கொடுக்க உனக்கு நல்ல செய்தியினை நான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இன்றைய நாளில் நீ செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு செயலிலும் வெற்றியினை பெற வேண்டும். இன்று மட்டுமல்ல, என்றுமே உன் வாழ்க்கையில் நீ வெற்றியை பெற வேண்டும். புத்தி கூர்மையும் அறிவு தெளிவும் எந்நாளும் உனக்கு இருக்க வேண்டும். என் தங்கமே, கண் பார்வையில் குறைபாடு இருக்கின்றவர்கள் இந்த சந்திர தரிசனத்தை செய்யும் பொழுது அவர்களுக்கு முன்னேற்றங்கள் ஏற்படும். பார்வையில் முன்னேற்றம் ஏற்பட்டு மிக விரைவாகவே தொடர்ந்து இதனை செய்யும் பொழுது கண் பார்வை தெளிவாகிவிடும். சந்திர தரிசனத்தன்று சந்திர பகவான் மிகவும் பிரகாசமாக இருப்பார். மூன்றாம் பிறையினை காண்பது என்பது அத்தனை சுலபமானதல்ல. எல்லோருக்கும் இந்த வாய்ப்பு கிட்டிவிடாது. யார் ஒருவர் தான் நினைப்பது போல வாழ்க்கையில் எல்லாம் சாதிக்க காத்து கொண்டிருக்கின்றாரோ, யார் ஒருவருக்கு அவர்கள் நினைத்தது எல்லாம் வாழ்க்கையில் இன்று கிடைக்கப் போகின்றதோ அவர்களால் மட்டும்தான் இந்த தரிசனத்தை இன்று காண முடியும். தொடர்ந்து 11 முறை சந்திர தரிசனத்தை யார் ஒருவர் செய்கின்றாரோ அவருக்கு நினைத்தது எல்லாம் உடனடியாக நிறைவேறும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நம்பிக்கை வேண்டும். மனதில் நாம் நினைத்ததை எல்லாம் நடக்கும் என்கின்ற நேர்மறையான சிந்தனை வேண்டும். என் பிள்ளையே, நீ உயர்ந்தவனா தாழ்ந்தவனா என்பது உன் கையில் இருக்கின்ற பணம் நிரூபிப்பது கிடையாது. உன்னுடைய எண்ணங்கள், உன்னுடைய சிந்தனைகள் எந்த அளவிற்கு உயர்ந்ததாக இருக்கின்றதோ அதுதான் நீ யார் என்பதை நிரூபிக்கின்றது. அதனால் என் பிள்ளை, நீ யார் என்பதனை நீதான் முடிவு செய்ய வேண்டும். மற்றவர்களிடம் அது இருக்கின்றது இது இருக்கின்றது என்று சொல்வதை விட என் தங்கமே, உன் வாழ்க்கையில் என்ன இருக்கின்றது என்பதை பொறுத்து நீ செயல்பட வேண்டும்.
ஒவ்வொரு நாளும் உனக்கு அதிசக்தி வாய்ந்த நாளாகத்தானே கிடைத்திருக்கின்றது. அம்மா உனக்கு கடினமான எந்த ஒரு விஷயங்களையும் கொண்டு வந்து சேர்ப்பதில்லை. இதை நீ கட்டாயம் செய்துதான் ஆக வேண்டும் என்று உன்னை வற்புறுத்துவதும் இல்லை. எனக்கு தேவை என் பிள்ளை இப்பொழுது ஒரு வேண்டுதலை நிறைவேற்ற நீ காத்து கொண்டிருக்கின்றாய். அந்த வேண்டுதலில் உன்னுடைய முயற்சிகள் எல்லாம் சரியாக இருக்கின்றது. அதை இன்று இந்த தெய்வத்தின் அருள் மட்டும் இருந்தால் பெற்றுவிடலாம் என்னும் பொழுது அதை நீ சரியாக செய்ய வேண்டுமல்லவா? உனக்கு ஒரு உதாரணத்திற்கு சொல்லவா? இப்பொழுது ஒரு வாழ்க்கை நீ ஆசைப்பட்ட ஒருவரை அடைய வேண்டும் என்று நினைக்கின்றாய். அதற்கு பெற்றோர்களின் சம்மதத்தை எதிர்பார்த்து நிற்கின்றாய். என் தங்கமே, அதை அடைவதற்கு என்னென்ன தகுதிகள் உனக்கு வேண்டும் என்று மற்றவர்கள் எதிர்பார்க்கின்றார்களோ அந்த தகுதிகள் எல்லாவற்றையுமே நீ வளர்த்து கொண்டாய். வாழ்க்கையில் ஒரு நிலைக்கு வந்து விட்டாய். இனிமேல் இந்த வாழ்க்கை அமையும் பொழுது சந்தோஷமாக நாம் பார்த்து கொள்வோம் என்கின்ற ஒரு பக்குவத்திற்கு நீ வந்து விட்டாய். இந்த நிமிடம் இந்த நேரம் உன் வாழ்க்கையில் அது நடக்க வேண்டும் எனும் பொழுது சில தெய்வங்களை அந்த நாளில் வணங்கும் பொழுது அது உனக்கு கிடைத்துவிடும். அப்படித்தான் அம்மா சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நடக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதிசக்தி வாய்ந்த நாளில் அதிசக்தி வாய்ந்த நேரத்தில் என் பிள்ளை நீ செய்வது எல்லாமே உன் வாழ்க்கையில் உனக்கு நல்ல பலனை கொடுக்கும். சந்திரனை தரிசனம் செய்யும் பொழுது இன்று அவருடைய நாமத்தை, சூட்சமமான இந்த நாமத்தை நீ வாய் நிறைய உச்சரிக்கும் பொழுது அவர் இன்னமும் அதிகமாக உன்னை தேடி ஓடி வருவார். என் தங்கமே, அவரை பார்த்து சொல்ல வேண்டிய சூட்சமமான நாமம் ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக என்று என் பிள்ளை அவரை நோக்கி நீ அழைத்து பார். நீ ஒரு தட்டில் பச்சரிசியை பரப்பி அதன் மீது அகல் வைத்து சந்திர பகவானுக்கு ஆரத்தி எடு என் பிள்ளையை. அதன் பிறகு நீ உன்னுடைய உள்ளங்கையில் 1 ரூபாய் நாணயத்தை வைத்துக்கொள். உன்னுடைய தலையை வலதுபுறமாக 3 முறை கையால் சுற்றிக்கொள். அந்த நாணயத்தை உன் கைக்குள் வைத்து உன் தலையை சுற்ற வேண்டும். 3 முறை வலதுபுறமாக சுற்ற வேண்டும். சுற்றி விட்ட பிறகு என் பிள்ளை உன் கைக்குள் அதனை வைத்து கொண்டு உன்னுடைய வேண்டுதல்கள் எது நிறைவேற வேண்டும் என்று மனதார நினைத்துவிட்டு அதன் பிறகு அந்த நாணயத்தை கொண்டு வந்து உன்னுடைய இல்லத்தில் பணம் வைக்கின்ற அறைக்குள் நீ போட்டுவிடு.
என் பிள்ளையே, நீ கேட்ட வேண்டுதலும் உனக்கு நிறைவேறும். நீ வைக்கின்ற பணம் வைக்கின்ற அறையிலும் உனக்கு பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். சந்திர பகவானை இன்று அதிக ஒளி பிரகாசத்தோடு நீ பார்க்க போகின்றாய். என் தங்கமே, எல்லா நேரத்திலும் இது போன்ற வாய்ப்புகள் கிடைக்க முடியாதவர்கள், அம்மா எனக்கு மேலே சென்று பார்ப்பதற்கு எந்த வசதி வாய்ப்புகளும் இல்லை, வெளியில் நின்று பார்த்தாலும் சரியாக தென்படுவதில்லை, நான் எங்கோ இருக்கின்றேன், என்னால் இங்கிருந்து அதை காண முடியவில்லை என்றெல்லாம் நினைக்கின்றவர்கள், என் பிள்ளையே ஒன்றை செய்யலாம். அது என்ன தெரியுமா? நீ அவரினுடைய இந்த நாமத்தை உச்சரித்து கொண்டிரு. அல்லது சிவபெருமானினுடைய படம் இருக்கிறது என்றால், அல்லது இந்த வராகி என்னுடைய படம் இருக்கிறது என்றால், தலையில் இருக்கின்ற இந்த பிறையை நீ வணங்கலாம். அந்த பிறைக்கு நீ தீப தூப ஆராதனைகளை காண்பிக்கலாம். மூன்றாம் பிறை சந்திர தரிசனத்தை செய்கின்றவர்கள், நீ சந்திரனை காண முடியவில்லை என்றால் இதுபோன்று தெய்வத்தின் சடையில் இருக்கின்ற இந்த பிறையினை நீ தரிசனம் செய்தாலே போதும், முழு பலன்களும் உனக்கு கிடைத்துவிடும். என் தங்கமே, எதுவுமே செய்ய முடியாது, என்னால் எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய முடியாது என்கின்றவர்கள் இந்த 1 ரூபாய் நாணயத்தையாவது கையில் வைத்து கொண்டு தெய்வத்தை மனதார வணங்கிக் கொண்டு தலையைச் சுற்றி நீ பணம் வைக்கின்ற பைக்குள் வைத்துக்கொள். எனக்கு பணம் வைக்கின்ற அறையெல்லாம் இல்லை என்பவர்கள் தன் கையில் பணம் வைக்கின்ற பைக்குள் அதனை போட்டு வைத்துவிடு. தொடர்ந்து 11 முறை செய்து அந்த 11 நாணயங்களையும் சேர்த்து வைத்து கோவிலுக்கு மங்களகரமான பொருட்கள் எதையாவது வாங்கி கொடுக்க வேண்டும். என் தங்கமே, அப்படி நீ செய்தால் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக மிக விரைவாகவே பல முன்னேற்றங்கள் ஏற்படும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, நீ நினைப்பாயல்லவா, நம் வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் எப்பொழுது? நம் தாயானவளும் பேசுகின்றாள், அவளும் இது நடக்கும் அது நடக்கும் என்று சொல்கின்றாள், ஆனால் எதுவும் நடந்த பாடில்லையே என்று. என் தங்கமே, நான் இப்பொழுது சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் சரியாக நீ பின்பற்றிப்பார். நிச்சயமாக என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் மாற்றங்கள் உறுதி. என் குழந்தையே, தெய்வத்தை நாம் அன்போடு அணைத்தால் தெய்வமும் நம்மை அன்போடு அணைக்கும். தெய்வத்தின் மீது நம்பிக்கையோடு பார்த்தால்தான் தெய்வமும் நமக்கு அந்த நம்பிக்கையை கொடுக்கும். மாறாக நடந்தால் நடக்கட்டும், நடக்கிறதா என்று பார்ப்போம் என்று ஒரு நாளும் தெய்வத்தை நீ சோதித்து பார்க்க கூடாது. தெய்வத்தை ஒருபொழுதும் சோதனைக்கு ஆளாக்க நினைக்காதே. என் தங்கமே, மனமுருகி நீ வேண்டுகின்ற வேண்டுதல் எல்லாமே உன் வாழ்க்கையில் உனக்கு நிச்சய பலனை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
நல்லதை நடத்த வேண்டி இந்த தாயானவள் உன் வாழ்க்கைக்குள் வந்திருக்கின்றேன். அதை நடத்தி விடாமல் உன் வாழ்க்கையை விட்டு நான் செல்லவும் மாட்டேன். என் மீது அன்பு கொண்ட என் பிள்ளையின் வாழ்க்கை தரத்தை நான் உயர்த்தியே தீருவேன் என்பதில் எனக்கு எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நீயும் சந்தேகம் இல்லாமல் நம்பிக்கையோடு தெய்வத்தை வணங்கி வா. எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். நடந்தது எல்லாமே நல்லதற்குத்தான். நடந்து கொண்டிருப்பது எல்லாம் நல்லதற்குத்தான். இனி நடக்கப் போவதும் உனக்கு நன்மையை தருவதற்காகத்தான். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.